ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் ஹிந்து பேப்பர்ல ஒரு நோபல் பரிசு எக்கனாமிக்ஸ்க்கு வாங்கின ஒரு ஆர்டிக்கலை படிச்சிருந்தேன். வெயிட்டா இருக்கிறவங்க கூட ஒல்லியா இருக்கிறவங்க சேர்ந்தா வெயிட் ஆயிடுவாங்கன்னு, ஒல்லியா இருக்கிறவங்க கூட வெயிட்டா இருக்கிறவங்க சேர்ந்தா ஒல்லியா ஆயிடுவாங்கன்னு ஒரு ஆர்டிகல் படிச்சேன். அது எவிடன்ஸ் கொடுத்து நோபல் பரிசே கொடுத்துருக்காங்க. அது உண்மைதான், அதுல மாற்றம் கிடையாது. நான் வந்து அஹ், ஒரு வீட்டுல ஹோம் டியூஷன் எடுத்திருந்தேன் நந்தனத்துல. அப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு கிலோ சென்னையில பேச்சுலரா இருக்கிறப்ப அஹ், ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது கிலோல போனேன். வெளியில வரும்போது அறுபத்தஞ்சு கிலோ. இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துலேயே பயங்கரமா சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பாடுலாம் அமேசிங்கா இருக்கும். அப்ப அதை நான் அப்ளை பண்ணி பாத்துட்டேன், கரெக்ட் தான். நோபல் பரிசே கொடுத்துருக்காங்க, கரெக்டா தான் இருக்கும். அது எப்படி தப்பா இருக்கும்? இருக்காது. அப்ப என்னுடைய லைஃப்லயும் பாத்துருக்கேன். இப்ப எங்க அப்பா வந்து நாங்க கஷ்டப்பட்டு இருக்கிறப்ப கடன் வாங்கலாம் ட்ரை பண்றப்ப ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ், அவங்க எல்லாம் கடன் வாங்கினவங்க, சுத்தி கடன்காரனாவே மாறிட்டாங்க. அங்க போனா கம்மி வட்டி, இங்க போனா கம்மி வட்டி. அப்புறம் ஒருத்தர் வந்து கடன்லாம் திருப்பி கொடுக்க முடியாத சாதம் தான், நிலத்தை வித்துற வேண்டியதான் அப்படின்னு அப்படிதான் வித்து கொடுத்தோம். இன்னொருத்தர் வந்தார், நான்லாம் சொசைட்டில வச்ச நகையை எடுக்கவே இல்லை, நானும் எடுக்கல, ஏன்னா அவர் எடுக்கல, நானும் எடுக்கல. அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு வந்து படிக்க ஆரம்பிச்ச பிறகு இதெல்லாம் தப்பு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கேட்டு கேட்டு நம்ம சொல்றதை கேட்டு கேட்டு தான் அப்படி மாறிடுறோம். யாராவது ஒருத்தவங்க வந்து கடன்ல இருந்து வெளியில வரதுக்கு வழி சொல்ல மாட்டாங்களா, ஜெயிச்சவங்க ப- பேச மாட்டாங்களா, ரெக்கவர் ஆனவங்க பேச மாட்டாங்களா அப்படின்னு அதன் பிறகு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்க கூட மட்டும்தான் ரிலேஷன்ஷிப், இல்லைன்னா புக்கு படிப்போம், அவ்வளவு. நெகட்டிவிட்டி இருக்கிறவங்க கூட பேசுறதும் கிடையாது, ரிலேஷன்ஷிப்பே வச்சு கிடையாது. நான் சொல்றேன், நாங்க அடிக்கடி சொல்றேன், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணலாம் காம்படிட்டிவ் எக்ஸாம். ஒண்ணு லைஃப்ல தோல்விக்கான வாய்ப்பே கிடையாது, மகிழ்ச்சியா இருக்கிறது வந்துடும், துக்கத்துக்கான இடமே கிடையாது. அப்படிதான் நினைச்சு சிறப்பா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு நீங்க இந்த இது எஸ்பெஷலி காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க ஒரு ஒரு மைண்ட் செட்டப் வச்சுக்கோ. என்ன அப்படின்னா, நீ வந்து அஹ், சுத்தி இருக்கிற முடியாது கிடையாது, அஞ்சு வருஷம் எழுதுறோம், பத்து வருஷம் எழுதுறோம், இந்த மாதிரி கூட்டம் கூட இருந்ததுன்னா நீ தப்பான இடத்துல இருக்கன்னு அர்த்தம். கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வெளியில வந்துரு, இல்ல காதுல கேட்காத, தீயார் சொல் கேட்பதும் தீதே, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. எடுத்து வெளியில வந்து ரெக்கவர் ஆகி வாழ்வதற்கு வழியை பாரு. ரைட், ஜெயிக்கிறதுங்கிறது ஜெயிக்கிற மைண்ட் செட்டப் இருக்கிறவங்க மட்டும் தான் ஜெயிப்பாங்க. நீ நெகட்டிவ் மைண்ட் வச்சுட்டுனா ஜெயிக்கவே முடியாது. நெகட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்க கூட இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. கூட வந்து சொல்லிட்டு இருப்பேன், நான் தான் அப்பயே சொன்னேன், இப்பயே சொன்னேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு ஒரு சிங்கிள் மைண்ட் செட்டப்ல ஜெயிச்சிரோங்கிற பாசிட்டிவ் மைண்ட் செட்டப்ல நாங்க ஜெயிச்ச கூட்டத்துல இருக்கோம், ஜெயிச்சிட்டு இருக்கோம், ஜெயிப்போம், ஜெயிச்சிட்டோம் அப்படி எல்லாருக்கும் எனக்கு பிரசன்ட் பாஸ்ட்.